இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்த ஆண்களின் முக்கியமான குணம் என்ன? தனுசு ராசி தனுசு லக்னத்துல ஒரு ஆண் ஜாதகம் இருக்கு, அவங்களுக்கு முக்கியமா என்ன குணம் இருக்கும்? இது அவங்க வாழ்க்கை துணை அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நாம தெரிஞ்சுக்கணும் இல்ல. தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்த ஆண்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப சீக்கிரமா கோபக்காரரா மாறிடுவாங்க. நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு எமோஷன் ஆகி அப்படியே டக்குன்னு மிகப்பெரிய கோபக்காரா மாறுவாங்க. இது அவங்க கூட வாழ்றவங்களுக்கு நல்லா தெரியும், ஏன்னா நாம தெரிஞ்சுக்கணும் இல்ல, அதனால வந்து அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த தன்மையை அவங்க மாத்திக்கணும் தான். பட் இருந்தாலும் அவங்களோட இயல்பான குணம் அது. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்களை வந்து உணர்ச்சி வசப்பட்டு கோபமடக்கூடியவங்க, விரைவில் கோபமடக்கூடியவங்க அப்படிங்கிறீங்க. சரி இருக்கட்டும், அது அவங்க இயல்பான குணம். அப்படி அவங்க இருக்கிறதுனால இவங்களுக்கு எந்த மாதிரி மனைவியை தேர்ந்தெடுக்கணும், இவங்களுக்கு மேட்சிங் பண்ணும்போது அந்த பொண்ணு ஜாதகம் எப்படி இருந்தா இவங்களுக்கு ஒத்து வரும், அந்த நேச்சர் ஒருத்தன் கூட பார்க்க வேணாம், அந்த பொண்ணோட நேச்சரை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொருந்தணும். அந்த இயல்பான பிராக்டிக்கலா அந்த நேச்சர் என்னன்னு சொல்லி தெரியணும்ல. எல்லாருமே ஜோசியம் கத்துட்டு இருக்க முடியுமா? அப்ப வந்து அந்த பொண்ணோட குணம் எப்படி இருந்தா அவங்க நல்லா இருக்கும். இவங்களுக்கு அமையக்கூடிய மனைவி தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு அமையக்கூடிய மனைவி நல்ல புத்திசாலியா இருக்கணும். ரொம்ப அப்ராணியா இருக்கக்கூடாது, பத்தாம் பசலியா இருக்கக்கூடாது, அறியாமையில இருக்கக்கூடாது, நல்ல புத்திசாலியா இருக்கணும். அப்பதான் அவங்க கிட்ட நம்ம ஒப்பேத்த முடியும். சமயோஜித புத்தி இருக்கணும். எந்த நேரத்துல எப்படி மாறணும், எந்த நேரத்துல இவர் எப்படி மாறுவார், எந்த நேரத்துல நம்ம எப்படி போகணும் அப்படிங்கிறது சமயோஜித புத்தி இல்லைன்னா இவங்க கூட பொழைக்க முடியாது. அதனால புத்திசாலியா இருக்கணும். புத்திசாலியா இல்லாம ரொம்ப அறியாமையில இருக்கவங்க, ரொம்ப பத்தாம் பசலி ரொம்ப அப்ராணியா இருக்கவங்க இவங்க கிட்ட மாட்டினாங்க அப்படின்னா இவங்க பேசி பேசியே உனக்கு நீ அவ்வளவு திறமை இல்லை, அது இல்லை, என் அளவுக்கு நீ திறமை இல்லை அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இந்த மாதிரி பொண்ணை தான் அவங்களை மேட்ச் பண்ணி கொடுக்கணும். சமயோஜித புத்தி இருக்கணும். அந்த மாதிரி வாழ்க்கை துணை இருந்துட்டா இவங்களை ஈஸியா சமாளிச்சிருவாங்க. அவங்க கிட்ட அவங்க அடங்கி போயிடுவாங்க. இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் யார்கிட்ட அடங்குவாங்கன்னா புத்திசாலிட்ட அடங்கிக்குவாங்க. அப்படியா, சரி நீ சொல்றதுக்கு. ஆனா கொஞ்சம் அது விவரம் தெரியாம இருக்கவங்களை வந்து இவங்க வந்து ஏச்சிருவாங்க. இவங்க விரும்புறத நல்ல விவரமான பொண்ணா நம்ம மேரேஜ் பண்ணோம், சமயோஜித புத்தி இருக்கணும்னு இவங்களே விரும்புறாங்க. அது இருந்தா மட்டும்தான் இவங்ககிட்ட நம்ம வந்து வாழ்க்கையை ஒப்பேற்ற முடியும். தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்கள் திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு வேகமா கோபம் கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. அப்படின்னு என்ன, இவங்க மிக கொடூரமானவங்களா? இந்த உணர்ச்சி வசமும் கோபமும் இவங்ககிட்ட எவ்வளவு நேரத்துக்கு நீடிக்கும்?
இவங்க கொடூரமானவங்க கிடையாது, இவங்க வந்து தர்ம குணம் உள்ளவங்க, கொடூரமானவங்க கிடையாது. அந்த அந்த வேகமும் உணர்ச்சி வேகமும் கோபமும் ரொம்ப கொஞ்ச நேரத்திலேயே இவங்ககிட்ட இருந்து போயிடும். மறுபடியும் பழைய நிலைக்கு வந்துருவாங்க. பழைய நிலைக்கு வந்தோடனே அப்படியே ரொம்ப சாஃப்டா மாறிடுவாங்க. இது இவங்க கூட பிழைக்கிற வாழ்க்கை துணைவிக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த நேரத்துல இவங்க ஒத்துழைக்காம விட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை நரகம். இவரு டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவர், டக்குன்னு கோவப்படக்கூடியவர், இப்ப கோபத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு தெரியும், மறுபடியும் பழைய நிலைக்கு வந்துருவாரு தெரியும். ஆனா அந்த நேரத்துல அந்த வாழ்க்கை துணை வந்து ரொம்ப வீம்பாவோ ரொம்ப இதாவோ இருந்து அப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க, இவங்ககிட்ட சமாளிக்க முடியாது. ஏன்னா இவங்க எதுக்கும் உலகத்துல கடவுளை தவிர எந்த எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனுக்கும் பயப்படுறவங்க கிடையாது தனுசு ராசி. கடவுளே வந்தா கூட அவருக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுவாங்க, கடவுள் நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது கடவுளே, நீ கொஞ்சம் இந்த மாதிரி இருந்திருக்கணும், இந்த மாதிரி அந்த மாதிரி இவங்ககிட்ட போய் மத்தவங்க இது இது பண்ண முடியுமா? இவங்களே எல்லாத்துக்கும் புத்தி சொல்றாங்க, இவங்களுக்கு நான் போய் புத்தி சொல்ல முடியுமா? அதனால இவங்க வாழ்க்கை துணை வந்து அந்த மாதிரி அவங்க வந்து கோபமா இருக்கும்போது, உணர்ச்சி வசப்பட்டிருக்கும் போது அந்த நேரத்துல கொஞ்சம் சமயோஜித புத்தியோட நவுந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப ரொம்ப நன்றி உள்ளவங்களா ரொம்ப தலை மேல தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க ஒய்ஃப. தனுசு ராசி தனுசு லக்னம், அதுல பிறந்த ஆண் ஒருத்தருக்கு சமயோஜித புத்தி ஒய்ஃபுக்கு இருக்கணுங்கிறீங்க, புத்திசாலித்தனம் இருக்கணுங்கிறீங்க. சரிப்பா இதெல்லாம் இல்ல, ஒரு வாழ்க்கை துணை அந்த மாதிரி அமைச்சிட்டாங்க. அவங்களை சமயோஜித இவங்களை சமாளிக்கிறதுக்கு சமயோஜித புத்தியும் இல்லை, புத்திசாலித்தனமும் இல்லை. அப்படி அமைஞ்சிட்டா அவங்க வாழ்க்கை அப்ப சிறப்பா இருக்காதா? நிச்சயமா சிறப்பா இருக்காது. சமயோஜித புத்தியும் புத்திசாலித்தனமும் இருக்கிற வாழ்க்கை துணைவி இவங்களை அந்த கோபத்திலிருந்து விரைவா வெளியே கொண்டு வந்துருவாங்க. இந்த கோபத்திலிருந்து அவர் சீக்கிரம் மாறிடுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி இவங்ககிட்ட பேசணும். அந்த மாதிரி பேசி செயல்பட்டு இவங்களை சாதாரண நிலைக்கு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டா இவங்க கருத்து இவங்க தவறான கருத்தை கூட இவங்க ஒத்துக்குவாங்க. ஆனா அந்த கோபமா இருக்கும்போது, உணர்ச்சி வசமா இருக்கும்போது இவங்க தவற நீங்க எத்தனை தடவை சொன்னாலும் ஒத்துக்கவே மாட்டாங்க. நீங்க பேச பேச அவங்களோட ப்ரெஷர் அதிகமாயிட்டே போகும், உச்சக்கட்டத்துக்கு போவாங்க. ஆனா அந்த சமயோஜித புத்தியும் புத்திசாலித்தனமா இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைவி வந்து எப்பவுமே எல்லாருக்குமே அந்த மாதிரி அமைச்சிட்டாங்கன்னா அவங்க கொடுத்து வச்சவங்க தான். அவங்க முதல்ல இப்ப சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு சாதாரண நிலைக்கு முதல்ல அவங்கள கொண்டு வந்துட்டு அப்புறமா இவங்களோட கருத்தை சொல்லும்போது அவங்க இவங்களுக்கு ரொம்ப அமிக்கபிளா, ரொம்ப ஒத்துழைக்கக்கூடிய தன்மை, ரொம்ப பிளெக்சிபிளா, ரொம்ப ஸ்மூத்தா மாறிடுவாங்க. அப்ப அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப இனிமையா இருக்கும், மன வாழ்க்கை. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்கள் குடும்ப வாழ்க்கையோட மட்டும் நேரத்தை போக்குறவங்களா அல்லது வெளி விவகாரங்களில் ஈடுபட உள்ளவங்களா இருப்பாங்களா?
குடும்பத்திலே காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் குடும்பத்துல இருக்கவங்ககிட்ட பேசிட்டு வேலைக்கு போறோம் வரோம், குடும்பத்துல இருக்கவங்ககிட்ட பேசுறோம், அப்படியே பொழுது போகக்கூடியவங்களா? இல்ல குடும்பத்தை இல்லாம நம்ம வெளி உலக இது இருக்குது, வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, அதுலயும் நம்ம ஈடுபாடா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களா? இவங்க எப்பவுமே குடும்ப வாழ்க்கையோட மட்டும் திருப்தி படுறவங்க கிடையாது. குறிப்பா இன்டோர் கேம்ஸ், ஏதோ ஒரு விளையாட்டுல வந்து இவங்க அவுட்டோர் கேம்ஸ் இவங்களுக்கு பிடிக்காது, அந்த கேம்ஸ்ல இருப்பாங்க. போட்டி பந்தயங்கள் அதுல கலந்துக்கணுங்கிற ஆர்வம் உள்ளவங்க. ஏதாவது ஒரு போட்டி பந்தயம்னு வந்துருச்சு அப்படின்னா அதுல கலந்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும் இவங்களுக்கு. அந்த மாதிரி தன்மைகள் இவங்களுக்கு இயல்பா இவங்களோட நேச்சர் அது. விளையாட்டுல கலந்துக்கணும், விளையாட்டுத்தனமா இருக்கணும், அப்படி தன்னை மறந்து விளையாட்டுல ஈடுபடணும், ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், போட்டி பந்தயங்களை கலந்துக்கணும். அது வெற்றி தோல்வி அடுத்தது, ஆனா கலந்துக்கணும். அதை விட குறிப்பா பொது சேவை செய்யக்கூடிய சங்கங்கள்ல வந்து அங்கத்தினரா இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஒரு சங்கம் பொது சேவை செய்து அதுல நாமளும் ஒரு பங்கு எடுத்துக்கணும், நாமளும் ஒரு அங்கத்தினரா அதுல இருக்கணும், அந்த பொது சேவை செய்யணும், சேவை செய்யணும், சேரிட்டி பண்ணணும், அப்படியே ஒரு ரத்தத்திலே ஊர்னது. அது மாதிரி இவங்க சமுதாய விஷயத்துல கண்டிப்பா கலந்துக்கிறவங்க தான் இருப்பாங்க. குடும்பத்தோட மட்டும் திருப்தி படக்கூடியவர்கள் அல்ல, சமுதாய விஷயங்களில் கண்டிப்பாக கலந்து கொள்ளக்கூடியவர்கள் தான். தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்கள்கிட்ட உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை முக்கியமா, சமுதாய வாழ்க்கை முக்கியமா, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கறோம்னு வச்சுங்க, அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க? குடும்ப வாழ்க்கைக்கும் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன், சமுதாய ஈடுபாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பேன். சரி, இதுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ், அதுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ், ரெண்டுக்கும் சமமா சரிசமமா தான் மதிப்பு கொடுப்பேன். ஒன்னை விட ஒண்ணு அதிகமான மதிப்பும் கிடையாது, ஒன்னை விட ஒண்ணு குறைஞ்சதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்கள் ஒழுக்கத்திற்கு நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களா? சமுதாயத்திலையும் இருப்பாங்கிறீங்க, குடும்பத்தோட மட்டும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறீங்க, குடும்பத்துக்கு அப்பாற்பட்டு இன்னொரு விஷயத்துல இவங்க ஆர்வமா இருப்பாங்க, சமுதாயத்துல கலந்துக்குவாங்கன்னு சொல்றீங்க. சரி, அப்ப வந்து இவங்க ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க, நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களா? வாழ்க்கை துணைவி இவங்களை புரிஞ்சவங்களா அமைஞ்சுக்கிட்டா, இவங்களுடைய எண்ணங்களை இவங்களோட போக்க புரிஞ்சவங்களா வாழ்க்கை துணைவி அமைஞ்சிட்டா ரொம்ப ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா உடையவங்க இவங்க தான். அதனால இவங்க ஒழுக்கம் இவங்க நேர்மையெல்லாம் வாழ்க்கை துணைவி இவங்களை புரிஞ்சவரா அமையறதை பொறுத்து இருக்குது. ஆனா இயல்பா ஒழுக்கமா நேர்மையா இருக்கணுங்கிறவங்க தான். தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்கள் இள வயது இருக்கு இல்லையா, திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிற வயது, திருமணமாய் குழந்தைங்க பிறந்து ஒரு நடு வயது, ரெண்டு எடுத்துங்க. இள வயதிலும் நடு வயதிலும் மனப்பக்குவம் உள்ளவங்களா இருப்பாங்களா?
எல்லாரும் மனம் போன போக்குல போறோம். ஆனா மனப்பக்குவம் எல்லாத்துக்கும் அடையிறது இல்லை. அந்த மனப்பக்குவம் சில பேர் இள வயதுல இருந்து அடைஞ்சிடுறாங்க. யாரு? பெரியவங்க, சான்றோருங்க பேரை கேட்டு வளர்ற குழந்தைங்க வந்து சின்ன வயசுலயே இள வயதுலயே மனப்பக்குவம் அடைஞ்சிடுறாங்க. அல்லது நடுத்தர வயதுலயாச்சும் அதை அடைஞ்சிடுறாங்க. ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி இள வயதிலும் நடுத்தர வயதிலும் மனப்பக்குவம் உள்ளவரா இருப்பாங்களா? பரந்த மனப்பான்மையுடவங்களா இருப்பாங்களா? அதான் இவங்க வந்து சிறு வயதுல வந்து இவங்களுக்கு மனப்பக்குவமே இருக்காது. நடுத்தர வயதுக்கு மேலதான் மனப்பக்குவமும் நல்ல முதிர்ச்சியான அனுபவங்களும் மன முதிர்ச்சி இவங்களுக்கு ஏற்படும். சிறு வயதுலயும் நடுத்தர வயதுலயும் இவங்க மனப்பக்குவம் உள்ளவங்க கிடையாது. நடுத்தர வயதுக்கு மேலதான் இவங்க நல்ல மனப்பக்குவம் உள்ளவங்களா வந்துருவாங்க, நல்ல மன முதிர்ச்சி உள்ளவங்களா வந்துருவாங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்க நடுத்தர வயது வரை இவங்களுக்கு மனப்பக்குவம் மன முதிர்ச்சியும் குறைவா இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. குடும்ப வாழ்க்கையை நிறைவா வாழ்வதற்கு வாழ்க்கை துணைவி என்ன குணங்களை கொண்டவராக இருக்க வேண்டும்? ஏன்னா இவங்ககிட்ட மனப்பக்குவம் குறைவா இருக்குல்ல, அதனால இவர் குடும்ப வாழ்க்கை நிறைவா வாழணும்னா அந்த வாழ்க்கை துணையோட பங்கு ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு வாழ்க்கை துணையோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து எப்படி இருந்தா இவங்க அந்த வாழ்க்கை வந்து நிறைவா வாழ முடியும். இவங்களுக்கு அமையக்கூடிய மனைவி வந்து பரந்த மனப்பான்மையில் இருக்கும். இதெல்லாம் ஒரு சகஜமான விஷயம், இதெல்லாம் உலகத்துல சகஜமான விஷயம். இப்படிதான், இப்படி இருந்தா அப்படிதான் போவோம், இப்படி செய்யலைன்னா அது அப்படிதான் போவோம். அப்ப வந்து பசி எடுத்தா சாப்பிட வேண்டி வரும், தூக்கம் வந்தா தூங்க வேண்டி வரும், இது இயல்பு, இயல்பான விஷயங்கள் இது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த தன்மையை தெரிஞ்சு அதே சமயத்துல பரந்த மனப்பான்மை இருக்கணும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம், இதெல்லாம் வந்து பெருசா நம்ம இது பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரந்த மனப்பான்மை இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகளை சரி கட்டி வாழக்கூடிய தன்மை இருக்கணும். ஏற்றத்தாழ்வுகள் வரும் அப்படிங்கிறது உண்மை, அதை சரி கட்டி வாழக்கூடிய தன்மை உடையவங்களா இவங்க இருக்கணும். ஒத்து போகக்கூடிய தன்மை வந்து அதிகமா இருக்கணும். ஒத்தெல்லாம் போக மாட்டேன் அப்படிலாம் காம்பரமைஸ் அவங்க தான் இறங்கி வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தனுசுகிட்ட நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது, விட்டுட்டும் போக முடியாது. நீங்க அவங்க கிட்ட வந்து அது மாதிரி ஏத்து வாழவும் முடியாது, அதை விட்டுட்டும் போக முடியாது, விட மாட்டாங்க அவங்க. அங்க வந்து கூட அவங்க கூட்டு வருவாங்க, அந்த மாதிரி நபர்கள் இவங்க. அதனால இவங்க வாழ்க்கை வந்து இப்படி இருந்தாதான், அந்த வாழ்க்கை துணை இப்படி அமைஞ்சாதான் இவங்க வாழ்க்கை வந்து சோபிக்கும். வாழ்க்கை துணைக்கு பரத மனப்பான்மை இருக்கணும், குடும்பத்துல ஏற்றத்தாழ்வுகளை சரிக்கட்டி வாழக்கூடிய தன்மை இருக்கணும், ஒத்து போகக்கூடிய தன்மை இருக்கணும். இது மூணு இருந்தா இவங்க வாழ்க்கை சோபிக்கும். இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் சேர்ந்த ஆண்களுக்கு வந்து பெண் நண்பர்களால் திருமணம் ஆவதற்கு முன்னையோ அல்லது பின்னையோ நன்மை உண்டா? தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு பெண் நண்பர்களால் திருமணம் ஆவதற்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ நன்மை ஏதாச்சும் உண்டா?
இந்த ராசியை சேர்ந்த ஆண்களுக்கு, தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு பெண்களால் எப்பவுமே தேவையற்ற கலகங்கள் உருவாகும். நல்லா இவங்ககிட்ட பேசுவாங்க, நல்லா எல்லாம் பழகுவாங்க, ஆனா ஏதோ ஒரு கலகம் அங்க உருவாயிடும். ஆனா ஆண் நண்பர்கள் இவங்களை மிகவும் போற்றுவாங்க. இவங்க டீம்ல இவர் தான் லீடரு. இவங்களோட பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, இவங்களோட பெரிய பதவியில இருக்கணும்னாலும் சரி, இவங்கள வந்து அறிவுள்ளவனா இருந்தாலும் சரி, ரொம்ப சாதாரண முட்டாளா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாத்தையும் அனுசரிச்சு பழகணும். நண்பர்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நண்பர்களை குடும்பத்தார் விட்டு கொடுத்து பேச கூட இவங்க விட மாட்டாங்க. அதான் இவங்ககிட்ட ஒரு இயல்பான குணம். அதனால இவங்களுக்கு ஆண் நண்பர்களால் நன்மை உண்டாகும். ஆனா பெண் நண்பர்களால் இவங்களுக்கு வந்து தேவையில்லாத கலகங்கள் உருவாகும். இது எதுக்காக சொல்றோம்னா, அது தேவையில்லை தவிர்த்துருங்க அப்படிங்கிறதா. இல்லைன்னா கலகங்கள் உருவாகாத மாதிரி பழகுங்க. எதை செஞ்சா எந்த அளவு முறையை மீறினா கலகங்கள் உருவாகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கங்க. அந்த கலகம் அந்த லிமிட்டை வந்து காப்பாத்தி கலகங்கள் உருவாகும் பழகுங்க. தனுசு ராசி தனுசு லக்கணத்தை சேர்ந்த ஆண்களுக்கு மனைவி வர்க்கத்தினர் இருக்காங்கல்ல, அது என்ன மனைவி வர்க்கத்தினர்? மனைவி வர்க்கத்தினர் மாமனார், மாமியார், மச்சான், குழந்தைய, ஒய்ஃபோட மேல பிறந்தவங்க, கீழே பிறந்தவங்க, அவங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க, பின்னாடி பிறந்தவங்க, இவங்க எல்லாமே வந்து மனைவி வர்க்கத்தினர். அவங்களுடைய அந்த மனைவியோட சைடு தாய் மாமா, அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் அவங்க ஆளுங்க பூரா. இவங்களால நன்மைகள் அதிகமா, தொல்லைகள் அதிகமா? இவங்களுக்கு வந்து மனைவி வர்க்கத்தினரால் நன்மையை விட தொல்லைகள் தான் அதிகமா ஏற்படும். தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்களின் வாழ்க்கை துணைவிக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? இவங்களோட வாழ்க்கை துணைவி உடல் ஆரோக்கியம் உள்ளவரா? திருமணத்துக்கு முன்னாடி வேணா உடல் ஆரோக்கியம் உள்ளவங்களா இருக்கலாம். ஆனா தனுசு ராசி தனுசு லக்னத்தை திருமணம் பண்ணிட்டோம்னா அடிக்கடி உடல் ஆரோக்கியம் கெடும். அந்த உடல் ஆரோக்கியம் அவங்களுக்கு வாழ்க்கை துணைவிக்கு கெடுது இல்லைங்களா, அது இவங்களுக்கு மிகப்பெரிய கவலையை தரும். ரொம்ப கவலைப்படுவாங்க. ஒய்ஃபோட உடல்நிலை சரியில்லைங்கிறத வச்சு இவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு மனைவி வர்க்கத்தினரால் தொல்லைகள் ஏற்படும் சொன்னீங்க. சரி, தொல்லைகளை பொறுத்துக்கிறோம், தொல்லைகள் என்ன பெரிய விஷயம், பொறுத்துக்கிறோம். பொருள் வரவோ தன ஆதாயமும் கிடைக்குமா? ஏன்னா நாங்க அதை ரொம்ப விரும்புறவங்க. தனுசு ராசி தனுசு லக்னம் வந்து பொருள் வரவோ தன ஆதாயமும் ஒருத்தர் இருந்து கிடைக்குமாங்கிறத எதிர்பார்ப்பாங்க. அது அவங்க கிட்ட உண்டு. நம்ம கிட்ட இருந்து அதான் உதவி செய்யக்கூட மனப்பான்மை உண்டு. அனாமத்தால எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்க யார்ட்டையும் அந்த பிச்சை எடுக்கிற மாதிரியே யார்ட்டையும் ஒரு இதுக்கு பண்றதோ அந்த மாதிரி வேலையில அவங்க வச்சுக்கவே மாட்டாங்க. தனுசு வந்து ரொம்ப பிரஸ்டீஜ் இருக்கு பொருளாதார விஷயத்துல. ஆனா அவங்க மனைவி வர்க்கத்தினால ஏதாவது பொருள் ஆதாயமோ தன ஆதாயமோ வருமா, அது வந்து அதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான்.
இவங்களுக்கு வந்து மனைவி மூலமாவோ மனைவி வர்க்கத்தினர் மூலமாவோ பொருள் வரவோ தன ஆதாயமோ கிடைக்கிறது ரொம்ப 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 அரிது. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவி உடல் நலத்துல மிகவும் அக்கறை எடுத்துக்கணுமா, உடல் நலத்தை போற்றி பாதுகாக்கணுமா? பரவாயில்ல இருக்கிறபடி இருந்துட்டு போகுது, அதெல்லாம் அப்படின்னு கவனிச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, வாழ்ற வரைக்கும் வாழலாம், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், நோய் வந்தா வந்துட்டு போகுது, அதுக்கெல்லாம் நாங்க அக்கறை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா என்ன ஆகும்? இவங்க வந்து மிக முக்கியமா கவனிச்சுக்க வேண்டிய விஷயம், இந்த நிகழ்ச்சியில எதை கவனிக்கிறீங்களோ கவனிக்கலோ இதை கவனிச்சுக்கணும். இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஆண்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வந்து உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப முக்கியமா இருக்கணும். தன்னுடைய வாழ்க்கை துணை உடல்நலம் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னாவே என் சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு, எல்லாம் ஒன்னாலதான் போச்சு, நீ இப்படி ஒரு நோயாளியா இருக்கிற, இப்படி உடம்பு சரியில்லாம இருக்க, இப்படி இருக்கிற, உனக்கு தொடர்ந்து இந்த மாதிரி தொந்தரவு அப்படின்னு இவங்க புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. என் சந்தோஷம் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க அவங்களுக்கு இது மாதிரி இயல்பா ஆயிடுச்சே, இது மாதிரி ஆயிடுச்சு, இவங்களை திருமணம் பண்ணிட்டதுனாலதான் இப்படி ஆச்சு அப்படின்னு கூட பார்க்க மாட்டாங்க. எல்லாம் என் சந்தோஷமே போயிடுச்சு போ, நீ எதுக்கு எடுத்தாலும் சுகருங்கிற, போய் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற, பிரஷருங்கிற, ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற, தலை வலிக்குதுங்கிற, கால் நரம்பு வலிக்குதுங்கிற, நரம்பு பிரச்சனைங்கிறத மூளை பிரச்சனைன்னு சொல்ற, மன பிரச்சனைன்னு சொல்ற, என் வாழ்க்கை சந்தோஷமா போச்சு உன்னை மேரேஜ் பண்ணதுல அப்படிம்பாங்க. ஆனா இவங்க மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி நல்லா இருந்தா கூட இவங்களை திருமணம் பண்ணோம்னா அவங்க உடல்நலம் கொஞ்சம் கெடும் அப்படிங்கிறது வந்து ஜோதிட விதி அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாது. அதனால இவங்க அமையக்கூடிய வாழ்க்கை துணை உடல்நலத்தை போற்றி பாதுகாத்துக்கணும். இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் சேர்ந்த ஆண்கள் வாழ்க்கை துணை உடல் நலத்தை சரி செஞ்சுக்க விரும்பல, அப்படியே சரி செஞ்சுக்காமயே அப்படியே இதா இருக்காங்க, ஒரு மந்த தன்மையோட இருக்காங்க. ஆமா அப்படித்தான் இருக்கும் இப்போ, வாழ்ற வரைக்கும் வாழ்றேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க, ஒரு டல்லா இருக்கிறாங்க, உற்சாகம் இல்லாம இருக்காங்க. மன சம்பந்தமான பிரச்சனை மாட்டிக்கிறாங்க. மன சம்பந்தமான பிரச்சனையை வந்து வீட்டுல சென்டிமெண்டல் விஷயத்தை வந்து வீட்டுல வந்து ஏதாச்சும் ஒரு இது ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. மன சம்பந்தமான பிரச்சனை வீட்டுல அவங்க ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. கருத்து வேறுபாடு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. யாரால? வாழ்க்கை துணைவியால. தான் உடல்நிலையை சரி பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. சுறுசுறுப்பான விறுவிறுப்பான தன்மையை வந்து வீட்டுல வந்து கலகலப்பான தன்மையை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க வாழ்க்கை துணைவி. மன சம்பந்தமான பிரச்சனை வீட்டுல ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. கருத்து வேறுபாடுகள் அதிகரிச்சுட்டே போகுது. அதை சரி பண்ணி நினைக்க மாட்டாங்க. ஆமா இப்படிதான், நான் இப்படிதான் அப்படிங்கிறாங்க. இப்படி இருந்தா என்ன ஆகும்? இவங்க வந்து மனைவியோட ரொம்ப சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற விருப்பம் உள்ளவங்க தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா மனைவி வந்து தன்னுடைய உடல்நிலையை கவனிச்சுக்காம அடிக்கடி கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக்கிட்டு தேவையற்ற பயனற்ற வாதங்களை விவாதங்களை ஏற்படுத்தி கொண்டே இருந்தால் இவர்கள் எண்ணம் வேறு பக்கம் தாவலாம். இதை புரிஞ்சு இவங்களோட வாழ்க்கை துணைவி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்றோம். தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்க இல்ல, இப்ப நான் சொல்ற விஷயம் அவங்க இல்ல. ஆனா சில ஆண்கள் மனைவி அவங்கள புரிஞ்சுக்காம இருந்தா, சதா அவங்களுக்கு நிம்மதி இல்லாம அவங்கள நடத்திக்கிட்டே இருந்தா மன ஆறுதலுக்காக வேறு வாழ்க்கை அமைச்சுக்கிறாங்க. இவங்க இல்ல, வேற சில பேர் அமைச்சுக்கிறாங்க. அது போன்ற சமயத்துல ரெண்டு குடும்பத்திலும் குழந்தை குட்டிங்க உருவாயிடுது, ரெண்டு குடும்பத்திலும் குழந்தை உருவாயிடுது, அது மாதிரி சூழ்நிலை அமைஞ்சு போயிடுது. அது போல ஏதாச்சும் இவங்களுக்கு ஏற்படுமா? சில ஆண்களுக்கு அப்படி இருக்கு, அது மாதிரி தனுசு ராசிக்கு ஏற்படுமா? இவங்க வந்து உண்மையான அன்பு மனைவி மேல உள்ளவங்க, உண்மையான பாசம் உள்ளவங்க, உண்மையான நேசம் உள்ளவங்க, உண்மையான காதல், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இவங்க வந்து மனைவியை பாராட்டி கூச்சம் கூட பார்க்க மாட்டாங்க. இவங்க எந்த வயசுல மனைவியை பாராட்டினா அவங்க மேல அன்பு பாசம் வந்துச்சுன்னா பக்கத்துல யாரு குழந்தைங்க இருக்காங்க, யார் சொந்தக்கார, அது கூட பார்க்க மாட்டாங்க. ரொம்ப அவங்ககிட்ட இவங்களோட அன்பு நேசத்தை காமிப்பாங்க. அப்ப பாக்குறவங்கள கூட கொஞ்சம் இதா இருக்கும், கூச்சமா இருக்கும். ஆனா மாறும் தன்மை, பன்மை தன்மை, அந்த ரெண்டு மனப்பான்மையும் இவங்ககிட்ட இருக்கு. மாறக்கூடிய தன்மையும் இருக்கு, பன்மை தன்மையும் இவங்ககிட்ட இருக்கு. இவங்க ராசி அப்படிதான், ஏழாம் இடம் அப்படிதான். இவங்க ராசியும் பன்மை ராசி தான், ஏழாம் ராசியும் பன்மை, மனைவி குறிக்கிற ஏழாம் ராசி பன்மை ராசி தான். அது இல்லாம ஒரு விஷயத்துல அப்படியே மூழ்கி அந்த கவலையிலே மூழ்கி அது மாதிரி சோர்ந்து அதுலயே வந்து சுகம் காண்றவங்க கிடையாது இவங்க. அதுல இருந்து டக்குன்னு வெளியே வரணும், வேற மாற்றுத்தன்மை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க. அதனால இந்த ராசியில வந்து ஒரு சில பேருக்கு, ஒரு 100ல ஒரு சில பேருக்கு வந்து புதனு சுக்கிரனு பாதிப்படைஞ்சிருதுன்னு வச்சுங்க. அப்படி பாதிப்படைஞ்சிருந்தா இவங்க மனைவி இவங்க மேல இவங்களோட உண்மையான விருப்பத்தை புரிஞ்சுக்காம இருந்தா இவங்க வந்து உண்மையானவங்க மட்டும்தான் இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை இல்லை. ஆனா இவங்ககிட்ட குறிப்பா வாழ்க்கை துணைவி தெரிஞ்சுக்க வேண்டியது, தாம்பத்திய விஷயத்துல வந்து இவங்ககிட்ட வீம்போ வம்போ குசும்போ வச்சுக்கூடாது. இவங்களை நல்லவங்களாக்குறதும் தீயவங்க ஆக்குறதும் இவங்களோட வாழ்க்கை துணைவின் கையில தான் இருக்கு.